கர்த்தருடைய பரிசுத்த திருநாமத்திற்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. 17/3/2025 ஆகிய இந்த நன்னாளிலே ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த திருநாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளின் வேத தியானத்திற்கான வேத பகுதி யோவான் 6ஆம் அதிகாரம் 1 முதல் 12 வசனங்கள் வரை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் 5000த்திற்கு அதிகமான ஜனங்களுக்கு பலுகி பெருகச் செய்து பகிர்ந்தளித்ததை இந்த சம்பவம் கூறுகிறது. மத்தேயு 14ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டதான இதே சம்பவம் அதிக கூடுதலான விவரங்களோடு கூட யோவான் அப்போஸ்தலனாலே இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. திரளான மக்களை போஷிக்க வேண்டும், ஆனால் கையில் ஒன்றுமில்லை. ஜனங்களை வெறுமையாய் அனுப்பிவிட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மனதில்லை. என்ன செய்வது? இங்கே 4 விதமான ஆலோசனைகள் வெவ்வேறான மனிதர்கள் மூலமாக சொல்லப்பட்டிருக்கிறதை கவனிக்கலாம். முதலாவதாக சீஷர்கள். மத்தேயு 14ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
சாயங்காலமான போது அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்து, இது வனாந்தரமான இடம், நேரமும் ஆயிற்று, ஜனங்கள் கிராமங்களுக்கு போய் தங்களுக்கு போஜன பதார்த்தங்களை கொள்ளும்படி அவர்களை அனுப்பிவிட வேண்டும் என்றார்கள்.
சீஷர்கள் அவரவர் தேவைக்கு அவர்களே தேடிக்கொள்ளட்டும், அவர்களை அனுப்பிவிடலாம் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே சொல்லுகிறார்கள். அதாவது this is a great escapism. பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு வகை இல்லை, வழி தெரியல, ஆனா தப்பித்துக் கொள்ள வழி தெரிகிறது பாருங்களேன். அவர்களாகவே அவர்களுக்குரிய போஜன பதார்த்தங்களை தேடிக்கொள்ளட்டும் என்று சொல்லி சீஷர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு ஆலோசனை கொடுக்கிறார்கள். இவ்வகையான மனிதர்கள் சுயநலவாதிகள், செல்ஃபிஷ் மேன். இரண்டாவதாக யோவான் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
பிலிப்பு அவருக்கு பிரதியுத்தரமாக, இவர்களில் ஒவ்வொருவனும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கொண்டாலும் 200 பணத்துக்கு அப்பங்களும் இவர்களுக்கு போதாதே என்றான்.
பிலிப்பு இவர் இத்தனை ஜனங்களுக்கு எப்படி போஷிப்பது என்று சொல்லி, எவ்வளவு செலவாகும் என்று சொல்லி கணக்கு பார்க்கிறவராயிருந்தார். 200 பணங்களுக்கு அப்பங்கள் வாங்கினாலும் போதாதே ஆண்டவரே. பிலிப்பு என்பவர் பெத்சாயிதா பட்டணத்தார், அவர் லோக்கல் மேன். அப்பங்கள் எல்லாம் எங்கே கிடைக்கும் என்று அவர் நன்றாக அறிந்திருக்க கூடும். ஆகையினாலே இயேசு அவரிடத்தில் விசாரிக்கிறார். அவர் இப்படியாய் பதில் சொல்கிறார், 200 பணங்களுக்கு வாங்கினாலும் போதாது என்று சொல்லி கணக்கு போட்டு பார்த்து ஆண்டவரிடத்திலே சொல்லுகிறார். இவர் ஒரு கால்குலேட்டிவ் மேன். மூன்றாவதாக அந்திரேயா. இந்த அந்திரேயா ஆள் சேர்ப்பதிலே கில்லாடி. வாசிக்க கேட்போம். யோவான் 1ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம்.
பின்பு அவனை இயேசுவினிடத்தில் கூட்டிக் கொண்டு வந்தான். இயேசு அவனை பார்த்து, நீ யோனாவின் மகனாகிய சீமோன், நீ கேபா எனப்படுவாய் என்றார். கேபா என்பதற்கு பேதுரு என்று அர்த்தமாம்.
மேலும் வாசிக்க கேட்போம். யோவான் 12ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம்.
அவர்கள் கலிலேயா நாட்டு பெத்சாயிதா ஊரானாகிய பிலிப்புவினிடத்தில் வந்து, ஐயா, இயேசுவை காண விரும்புகிறோம் என்று அவனை கேட்டுக்கொண்டார்கள்.
பேதுருவை ஆண்டவரிடத்திலே கூட்டி வந்தார், கிரேக்கர்களை ஆண்டவரிடத்திலே கூட்டி வந்தார். இவர் ஆள் சேர்க்கிறதுல கில்லாடியான ஆள். இவர் ஆண்டவர்கிட்ட சொல்றாரு பாருங்களேன். இவர் ஒரு சிறு பையனை வசீகரப்படுத்தி விட்டார். அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு சிறு பையன்கிட்ட ஒரு 5 அப்பமும் 2 மீன் இருக்குங்கிறத இவர் தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு பாருங்களேன். அந்த பையன்கிட்ட போய் அழகா பேசி அவனிடத்துல இருப்பது என்ன என்கிறதை அறிந்து கொண்டு அதை ஆண்டவரிடத்துல அறிவிக்கிறார். இப்ப என்ன செய்யறாரு இவரு? இப்ப இங்க கூட்டத்துல 5 அப்பமும் 2 மீன் இருக்குங்கிற உண்மையை ஆண்டவர்கிட்ட சொல்றாரு. பிற்பாடு ஆண்டவர் பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் பிராக்டிக்கலா திங்க் பண்றாரு. இவர் ஒரு பிராக்டிக்கல் மேன். நான்காவதாக ஒரு பையன். அந்த பையன்கிட்ட பாருங்க, 5 அப்பமும் 2 மீன் இருக்கு. அவன் சிறு பிள்ளை தான், ஆனால் அவன் சிறுபிள்ளைத்தனமாக நடக்கவில்லை. பாருங்க எவ்வளவு ஜெனரஸா அந்த 5 அப்பங்களையும் அந்த 2 மீன்களையும் கொடுத்துட்டான் பாத்தீங்களா. எதுவுமே எதிர்பார்க்கல. 12 கூடைகள் நிறைய மீதம் எடுத்தார்கள். அதை கூட அந்த பையன் எதிர்பார்க்கல பாருங்களேன். Praise the Lord. ஐந்தாவதாக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் ஆசீர்வதித்தாருங்க. அல்லேலூயா. சோத்திரம் பண்ணி ஜனங்களுக்கு கொடுங்கன்னா 5000க்கு அதிகமான ஜனங்கள் சாப்பிடும்படியாக எடுக்க எடுக்க அந்த 5 அப்பங்களும் 2 மீன்களும் வந்து கொண்டே இருந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்ப பிரச்சனை ஒண்ணுதான், ஆனால் ஆலோசனைகள் எத்தனை பாருங்களேன். ஒவ்வொரு மனுஷனும் ஒன்று தப்பித்துக் கொள்ளுதல், இரண்டாவது கணக்கு போட்டு பார்த்தல், மூன்றாவது என்ன சுச்சுவேஷனோ அதை அப்படியே ஆண்டவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து ஆண்டவர் பார்த்துக்குவார்னு விட்டுறது, நாலாவது தன்னிடத்தில் இருக்கிறத பிரதியுபகாரம் பாராமல் கொடுக்கிறான் பாருங்க அந்த பையன். அல்லேலூயா. ஐந்தாவதாக நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் பாருங்க, ஜனங்களை வெறுமையாய் அனுப்பிவிட பசியாய் அனுப்பிவிட அவருக்கு மனதில்லை. அல்லேலூயா. ஆளாளுக்கு ஆலோசனை சொல்றாங்க. ஆனால் கடைசியாக ஆண்டவரிடத்துல தான் அதற்கு தீர்வு இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் இயேசு ஆண்டவரிடத்திலே மாத்திரம்தான் தீர்வு கிடைக்கும். ஆகையினாலே அவரை அண்டிக் கொள்ளுகிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. அதனாலே நாம் ஆண்டவரை அண்டிக் கொள்வோம். இந்த 5 பேர்ல ஆண்டவரை தவிர்த்து அந்த 4 பேர்ல நாம யாரா இருக்கிறோம்? அல்லேலூயா. நம் தேவன் கொஞ்சத்தை அதிகமாக்குகிற தேவன். அந்த கொஞ்சத்தை ஆண்டவர்கிட்ட கொடுப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. God bless you.